السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد وبعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சமர்ப்பித்து அவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தோழர்கள், இன்றைக்கு அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தில் அவன் கடமையாக்கி தந்த இந்த ஜும்மாவினுடைய பிரசங்கத்தில் அமர்ந்து எந்த சமுதாயத்திற்கும் தரப்படாத ஒரு அந்தஸ்தை பெற்று ஒவ்வொரு வாரமும் நமக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய தீமைகளையும் நாம் அதிகமான முன்னேற்றங்களை அடைவதற்கு வழியாக இருக்கக்கூடிய மறுமையின் வெற்றியாக இருக்கக்கூடிய நன்மைகளையும் ஒவ்வொரு வாரத்திலும் அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தில் ஒன்று கூடி இந்த ஜும்மாவின் மூலமாக நாம் அறிந்து கொள்கின்றோம். இந்த ஜும்மாவினுடைய பிரசங்கம் இதற்கு முன்னால் எந்த சமுதாயத்திற்கும் தரப்படாத ஒரு அந்தஸ்தை இந்த இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்திற்கு தந்து உலகம் அழியும் வரையிலும் வரக்கூடிய அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மூமின்களுக்கு, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய அந்த இறை நம்பிக்கையாளர்களுக்கு நன்மையை ஏவக்கூடிய ஒரு பிரசங்கமாகும், தீமையை அவர்களிடமிருந்து வேறெடுக்கக்கூடிய ஒரு பிரசங்கமாகவும் இந்த பிரசங்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நம் சமுதாயத்திற்கு தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஜும்மாவினுடைய தினத்தில் மிகப்பெரிய சிறப்புகளையும் மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தையும் அல்லாஹ் மறைமுகமாகவே வைத்திருக்கின்றான். அது அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கூட தெரியாத அளவில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதை மறைத்தே வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட இந்த ஜும்மாவினுடைய இந்த பிரசங்கத்தில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு செய்திகளை நாம் என்ன செய்து கொள்கின்றோம், இந்த இடத்தில் அறிந்து கொள்கின்றோம். அந்த செய்திகள் அனைத்தும் நம்முடைய பள்ளியை விட்டு வெளியே சென்றதற்கு பின்னால், அன்றைய நாளில் அசர் தொழுகைக்கு பின்னால் அது நம்முடைய உள்ளங்களிலிருந்து மறக்கடிக்கப்படக்கூடியதாகும். அது வாழ்க்கையில் நம்முடைய உலகத்தினுடைய அந்த கோணத்தில் நாம் நடக்கும் பொழுது நம்முடைய எல்லா செயல்களும் மறந்து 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 உலகத்தினுடைய போக்கில் போகக்கூடிய மக்களாகவும் என்ன செய்து விடுகின்றோம், நாம் மாறி விடுகின்றோம். அப்படி கேட்கக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் நமக்கு ஒவ்வொரு வாரமும் இப்படிதான் மறக்கடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய இயல்பான வாழ்க்கை அதை என்ன செய்து கொடுக்கின்றது, மறைத்து விடுகின்றது. ஆனால் அப்படி மறைக்க கூடாது என்பதற்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு பல்வேறு நிகழ்வுகளை இந்த சமுதாயத்தில் எச்சரிக்கை செய்துவிட்டு சென்றார். உங்களுடைய வாழ்க்கையில் ஈமானுடைய அந்த ஈமானினுடைய அடிப்படை விஷயங்களும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயங்களும் இஸ்லாம் என்பதனுடைய கட்டுப்பாடும் ஈமான் என்பதனுடைய இறை நம்பிக்கையும் எல்லா செயல்களிலும் உங்களிடத்திலே உங்களுடைய வாழ்நாளில் அதை செயல்படுத்தியே நீங்கள் ஆக வேண்டும். அப்படி எல்லா செயல்பாடுகளும் ஒன்றே ஒன்றை மையமாக வைத்துதான் நாம் செய்கின்றோம். நம்முடைய ஈமானாக இருக்கட்டும், இஸ்லாம் என்ற கட்டுப்பாடாக இருக்கட்டும், இந்த இரண்டும் நம்முடைய மார்க்கத்தில் ஒன்றே ஒன்றை அல்லாஹ்விடத்தில் பெற்றுக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய அதை தடுத்து அதிலிடமிருந்து விலகி அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய உயர்தரமான ஒரு ஜன்னத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் எல்லா செயல்பாடுகளையும் ஒவ்வொரு வாரமும் அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தில் ஒன்று கூடி அதை மனதில் பதிய வைத்துக் கொண்டு சிலர் செயலும் படுத்துகின்றோம், சிலர் செயல்படுத்தாமல் இந்த காதில் வாங்கி வெளியே சென்றவுடன் அந்த காதில் அப்படியே விட்டுட்டு போகக்கூடிய மக்களாகவும் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வாரம் உங்களுக்கு மத்தியில் நாம் செய்யக்கூடிய உபதேசம் என்னவென்று சொன்னால், 2 நாள் அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கம் என்று சொன்னார்கள். இரண்டே இரண்டு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் நரகம் என்றும் இந்த சமுதாயத்திற்கு எச்சரிக்கை செய்தார்கள். இரண்டு விஷயங்களை பாதுகாப்பதினாலும் இரண்டு விஷயத்தில் அலட்சியமாக இருப்பதினாலும் அவர்கள் சொர்க்கத்திற்குண்டான பாதையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம், நரகத்திற்குண்டான பாதையும் அந்த வழிகளில் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நம் சமுதாயத்திற்கு கட்டளையிட்டார்கள். என்ன அந்த இரண்டு விஷயம்? நாம் எல்லாம் அதிகமான முறையில் அந்த நபிமொழிகளை கேள்விப்பட்டிருப்போம், அதிகமான முறையில் அந்த நபிமொழிகளை கேட்டிருப்போம். அந்த நபிமொழியின் அடிப்படையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சமுதாயத்திற்கு உத்தரவாதம் தந்தார்கள்.
எனக்கு நீங்கள் இரண்டு விஷயத்திற்கு உத்தரவாதம் கொடுங்கள், இரண்டு விஷயத்திற்கு என்னிடத்தில் நீங்கள் வாக்கு கொடுங்கள். ஆனால் அந்த இரண்டு விஷயத்தில் நீங்கள் வாக்கு கொடுத்தால், அந்த இரண்டு விஷயத்தை நீங்கள் பேணிக் கொண்டால் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத் தருவதற்கு நான் வாக்கு தருகின்றேன், நான் உத்தரவாதம் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். என்ன அந்த இரண்டு விஷயம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் யல்மன லி மா பைன லி அஹீஹி மா பைன லிஹீஹி வ மா பைன ரிஜ்லைஹி வ அல்மன லஹுல் ஜன்னா. யார் இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் உள்ள அந்த நாவையும் இரண்டு துடைகளுக்கு மத்தியில் உள்ள அந்த மர்ம உறுப்பையும் பாதுகாத்துக் கொள்கின்றோம் என்று யார் எனக்கு வாக்கு தருகின்றாரோ, யார் எனக்கு உத்தரவாதம் தருகின்றாரோ அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், அல்மன லஹுமுல் ஜன்னா, அவரை அல்லாஹ் சொர்க்கத்தில் நியமிக்கின்றான், அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருகின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கின்றார்கள்? சுப செய்தி தருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வாக்கை தருகின்றார்கள். இன்றைக்கு நம் சமுதாயத்திடத்தில் அதிகமான முறையில் இன்றைக்கு கேடாக அமையக்கூடிய, அதிகமான முறையில் தீமைகளை சம்பாதிக்கக்கூடிய, தீமைகளை நம்மை அறியாமலே நம்முடைய வாழ்க்கையில் தொழுது விட்டதற்கு பின்னாலும் அந்த தீமைகளை பள்ளியில் அமர்ந்தும், பள்ளிக்கு வெளியில் அமர்ந்தும், கடை வீதிகளில் அமர்ந்தும், வீடுகளில் அமர்ந்தும், நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியில் அமர்ந்தும், எல்லா வழிகளிலும் நாம் நரகத்தை அனுபவிக்கக்கூடிய காரியங்கள் இந்த நாவால் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நம் சமுதாயம் ஒரு விஷயத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கலாம், அந்த விஷயத்திலும் கூட சிலர் அது அதிகமான நபர்கள் இல்லாமல் இருந்தாலும் ஒரு சில நபர்கள் வழிகட்டு போகின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த நாவின் விஷயத்தில் இன்றைக்கு இறை நம்பிக்கை கொண்டவர்களும் அதில் அடிக்டாகி கிடக்கிறோம். அல்லாஹ்வை நம்பிக்கொண்டிருக்கின்றோம், அல்லாஹ்வுடைய மறுமை நாளை நம்பிக்கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி இருக்கின்றோமே, ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டோமே, நபிமொழிகளை செயல்படுத்துகின்றோம் என்று பேசுகின்றோமே, நாமும் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக அந்த செயல்பாடில் இன்றைக்கு மூழ்கிதான் கிடக்கின்றோம். அல்லாஹ் ஜலசானு தஆலா அவனுடைய அருமறையாம் திருமறையில் தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். நாளை மறுமையில் எல்லா விஷயமும் உங்களுக்கு எதிராக உங்களுடைய உடம்பிலிருந்தே உங்களுக்கு சாட்சி சொல்லும். وَيَوْمَ تَشْهَدُ عَلَيْهِ وَيَوْمَ تَشْهَدُ عَلَيْهِ அல்சினத்துஹும் وَأَيْدِيهِمْ وَأَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَعْمَلُونَ. நீங்கள் அறியாத காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். என்ன காரியம் தெரியுமா? இந்த உலகில் பாவ சுமைகளையும் பாவ காரியங்களையும் நீங்கள் அறியாமல் செய்து கொண்டே இருக்கின்றீர்கள். அந்த காரியங்கள் அனைத்தும் அல்சினத்துக்கும் அலைஹிம், அல்லாஹ்விடத்தில் சாட்சிக்குரிய ஒரு நாள் இருக்கின்றது. அந்த சாட்சிற்குரிய நாளில் அது அனைத்தும் சாட்சி சொல்லும். எது சாட்சி சொல்லும் தெரியுமா? அல்சினத்துக்கும், உங்களுடைய நாவு உங்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லும்.
ஐதீஹிம், உங்களுடைய கரங்கள் உங்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லும். வ அர்ஜுலிஹிம், உங்களுடைய கால்கள் உங்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லும். பிமா கானு யஅமலூன், அதை நீங்கள் அதிகமான நபர்கள் அறியாமலே இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். என்ன செய்றீங்க நீங்க? உங்களுக்கு எதிராக வேறு எங்கேயும் அல்லாஹ் சாட்சியை வைக்கவில்லை. உங்களுக்கு எதிராக வேறு எங்கேயும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆதாரத்தை நிரூபிக்கவில்லை. நாளை மறுமையில் உங்களுடைய உடம்பை எதை நீங்கள் பொத்தி பொத்தி பாதுகாத்தீர்களோ, எதை நீங்கள் சரியான முறையில் பாதுகாத்து உங்களுடைய உடம்பில் சிறிய காயம் பட்டால் கூட அந்த காயத்திற்கு மருந்து போட்டு அதை சரிபடுத்தினீர்களோ, அந்த கால், அந்த கை, அந்த நாவு அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் சாட்சிக்குரிய நாளில் எல்லா மனிதர்களுக்கும் அவரவர்களுடைய நன்மையை அவரவர்களுடைய தீமையை எந்த அணு அளவும் பாதிப்பு இல்லாமல் வழங்கப்படக்கூடிய அந்த இறைவனிடத்தில் அந்த சாட்சிக்குரிய நாளில் அது உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும், அது உங்களுக்கு எதிராக பேசும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். அப்ப இந்த நாவு அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் எல்லா விஷயத்தையும் ஒப்படைக்கின்றது. இந்த நாவின் மூலமாக எதையெல்லாம் நீங்கள் பேசினீர்களோ, விபச்சாரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் முதல் விபச்சாரத்தின் லிஸ்ட்ல போடும் பொழுது இந்த மூன்றையும் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. உங்களுடைய நாவு, உங்களுடைய காது, உங்களுடைய கை, உங்களுடைய கால், இதுவெல்லாம் விபச்சாரத்திற்குண்டான முனைகளாக இருக்கின்றது. அதை மர்ம உறுப்பு ஆசை கொண்டு, உங்களுடைய உள்ளம் இச்சை கொண்டு, உங்களுடைய உள்ளம் ஆசை கொண்டு மர்ம உறுப்பு அதை உண்மைப்படுத்துகின்றது அல்லது பொய்ப்பிக்கின்றது. இதுதான் உங்களுக்கு முதல் காரணம். உங்களுடைய நாவு அதை பேசுவதன் மூலமாக உங்களுடைய உள்ளம் ஆசைப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய கால் அதன் பக்கம் நடப்பதின் மூலமாக உங்கள் உள்ளம் ஆசை கொண்டிருக்கின்றது. உங்களுடைய கரங்கள் அதை நீட்டுவதன் மூலமாக உங்களுடைய உள்ளம் ஆசை கொண்டிருக்கின்றது. அந்த உறுப்பு ஒன்று உண்மைப்படுத்தும் அல்லது பொய்ப்பிக்கும். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நரகத்தை அனுபவிப்பது, நரகத்தை நீங்கள் கொள்முதல் செய்வதற்குண்டான காரியங்கள், நரகத்தை தேடி செல்வதற்குண்டான காரியங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த அளவிற்கு இந்த விஷயத்தில் தெளிவுபடுத்தி காட்டுறான். அது மட்டுமா, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைக்கு சாதாரணமா நினைப்போம் நம்ம, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வது என்பது இந்த ஜும்மாவினுடைய கடமை, இந்த பிரசங்கத்தினுடைய அடிப்படை பேசிக் அது. அல்லாஹ்வுடைய தூதர் ஜும்மாவினுடைய மேடையில் ஏறிவிட்டால் அவர்களுடைய முகங்கள் சிவந்து போகக்கூடிய அளவிற்கு பேசுவார்கள். என்ன செய்ய மாட்டாங்க, பொடுபோக்காக பேச மாட்டார்கள், ஏதோ ஏனோ தானோ என்று பேச மாட்டார்கள். முகங்கள் சிவந்து போகக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் பேசுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வார்த்தெடுக்கப்பட்ட சமுதாயத்திலேயே அல்லாஹ்வுடைய தூதர் எல்லா விஷயத்தையும் சிவந்து போகக்கூடிய அளவுக்கு பேசினாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு நம்மிடத்துல இருக்கக்கூடிய நிலைமை, ஈமான் என்பது, இபாதத் என்பது, அமல்கள் என்பது ஒரு பக்கம், அதிகமான தீமைகள் என்பது அதை அழித்து விடக்கூடிய இன்னொரு பக்கம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இந்த விஷயத்தில் எச்சரிக்கை செய்கின்றார்கள். சுஃபியான் இப்னு அப்துல்லாஹ் சகஃபி என்ற ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகின்றார். அல்லாஹ்வுடைய தூதரே, என்னிடத்தில் மா தஹாஃபுலி, என்னிடத்தில் நீங்கள் எதை நினைத்து பயப்படுகின்றீர்கள், என்னிடத்தில் எதை நினைத்து நீங்கள் அஞ்சுகின்றீர்கள் என்று அந்த நபித்தோழர் கேட்கின்றார். அப்படி கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபகால அஹத பிலிசானிஹி வ நஃப்ஸிஹி, உன்னுடைய ஆத்மாவிலிருந்து, உன்னுடைய ரூஹிலிருந்து, உன்னுடைய உயிரிலிருந்து நான் உன்னுடைய நாவை நினைத்துதான் நான் பயப்படுகின்றேன். அப்ப இந்த சமுதாயத்திடத்தில் அதிகமாக நினைத்து பயந்தது அல்லாஹ்வுடைய தூதர் நாவு. இந்த நாவு என்பது இன்றைக்கு நாம் சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நாவு நன்மையை முனைவதற்கும் வழிவகுக்கும், தீமையை சம்பாதிப்பதற்கும் வழிவகுக்கும். பில் லிசானிஹி சிஹ்ருன், இந்த நாவில் ஒரு விதமான கவர்ச்சி இருக்கின்றது, ஒரு விதமான மயக்கம் இருக்கின்றது. இன்றைக்கு பெண்களை வழிகேடில் ஏற்படுத்தக்கூடிய ஆண்கள் இந்த நாவை வைத்துதான் அவர்களை வழிகேடில் ஏற்படுத்துகின்றார்கள். அவர்களை ஏமாற்றுவதும், அவர்களை முனைய வைப்பதும், அவர்களை தத்தளிக்க விடுவதும், அவர்களுடைய மனம் அதற்கு உங்களுடைய நாவால், உங்களுடைய வார்த்தையால், உங்களுடைய பேச்சால் மயங்கி இன்றைக்கு எத்தனையோ பெண்கள், இறை நம்பிக்கை கொண்ட பெண்கள், இஸ்லாத்தை உணர்ந்த பெண்கள், அவர்களுடைய ஆசையினால், அவர்களுடைய அற்பமான அந்த விஷயத்தினால் ஆண்கள் பேசக்கூடிய அந்த மயக்கத்திற்கு, ஆண்கள் பேசக்கூடிய ரசனையான பேச்சிற்கு அடிக்ட் ஆகி விழக்கூடிய பெண்களை தான் இன்னைக்கு ஏராளமான முறையில பார்க்கிறோம். எத்தனையோ பெண்கள் இன்றைக்கு வலித்த வரத்திற்கு காரணம் என்ன? பெண் பேசி ஆண் வலித்தவர்ல, ஆண் அப்படியே சரியா தான் நிற்பான். ஒரே ஒரு விஷயத்திற்காக ஆண் வலித்த வருவான். அந்த பெண் அந்த பேச்சினுடைய மயக்கத்திற்காக வலித்த வர செல்கின்றாள். அப்ப இன்றைக்கு எல்லா விஷயமும் இந்த நாவை வைத்துதான் என்பது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப இந்த நாவு சக்கஃபி என்ற நபித்தோழர் கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த பதிலை கேட்டவுடன் நவுது பில்லாஹ், அல்லாஹ் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொன்னார்கள், இறை தூதர் அவர்களே, நான் நாவை பேணி பாதுகாத்துக் கொள்வேன். நீங்கள் பயப்படக்கூடிய அளவிற்கு இல்லாமல் என்னுடைய நாவை நான் என் வாழ்நாள் முழுவதிலும் பேணி பாதுகாத்துக் கொள்வேன் என்று அந்த நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வாக்கு தந்தார். அப்ப இன்றைக்கு நம் சமுதாயத்திடத்திலே இருக்கக்கூடிய அதிகமான ஒரு பழக்கம், நாவினுடைய வெளிப்பாடில் தீமைகளை சம்பாதிப்பது இன்னைக்கு சர்வசாதாரண. அதனுடைய உதாரணங்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சர்வசாதாரணமாக எல்லா விஷயத்திலும் நம்முடைய நாவு அதிகமான முறையிலே பேசிக் கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பேசினால் நல்லதை மட்டுமே பேசுவதற்காக நாவை பயன்படுத்துங்கள். தீய பேச்சுகள் வருமாறு இருந்தால், தீய பேச்சுகளை நீங்கள் கொள்முதல் செய்யுமாறு இருந்தால் அந்த இடத்தில் பேச்சை தவிர்த்துக் கொள்ளுங்கள், பேச்சை நிப்பாட்டிக் கொள்ளுங்கள், முடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதன் மூலமாக ரஹ்மத் செய்யப்படுவீர்கள், அதன் மூலமாக அருள் செய்யப்படுவீர்கள். பேச்சை தவிர்ப்பது அருள். பேசுவது என்பது இந்த நாவை அல்லாஹ் தந்ததற்காக வேண்டி எதை வேண்டாலும் பேசிவிடலாம் என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு போதனை செய்யவில்லை. எதை வேண்டாலும் பேசிவிடலாம் என்பதற்கு நம்முடைய மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இதைதான் பேச வேண்டும், இதை பேசினால் நன்மை, இதை பேசினால் தீமை என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தெளிவுபடுத்தி காட்டுறான். அல்லாஹ் இன்னொரு வசனத்தை தெளிவுபடுத்துறான். குறைகளை பற்றி சொல்லும் பொழுது, குற்றங்களை நிரூபிப்பதற்காக வேண்டி குற்றங்களை கொண்டு வரும் பொழுது, குறைகளை பற்றி பேசும் பொழுது, சுப்ஹானல்லாஹ், நம்முடைய மார்க்கத்தில் நம் சமுதாய மக்களிடத்தில் இன்றைக்கு குறையை பேசுவதற்கு இந்த நாவு அடுத்தவனை பற்றி சொல்வதற்கு எவ்வளவு துடிக்கின்றது. சர்வ சாதாரணமான முறையில இல்லாத விஷயத்தை, கேள்விப்பட்ட விஷயத்தை, அறியாத விஷயத்தை, நமக்கு தெரியாத விஷயத்தை, நம்முடைய நாலேஜிற்கு எட்டாத விஷயத்தை எல்லாம் யார்கிட்டயாவது கேள்விப்பட்டிருப்போம், யாரிடமாவது அந்த செய்தி நம்முடைய காதுல விழுந்திருக்கும். நம்ம அப்படியே நேர்ல பார்த்ததை போன்று, நேர்ல அந்த சம்பவத்தை பார்த்ததை போன்று, கேட்டதை போன்று அதை அலங்கரித்து கூறக்கூடிய தன்மை இன்றைக்கு நம்ம இடத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? இன்றைக்கு நம்ம மக்களிடத்துல பள்ளியில உட்கார்ந்து பேசுவோங்க, அது என்ன விஷயம்னு நமக்கு தெரியாது, அதை ஊர்ஜிதப்படுத்திருக்க மாட்டோம், அதை ஆய்வு பண்ணிருக்க மாட்டோம், அதை நாலு பேர்கிட்ட விசாரிச்சிருக்க மாட்டோம், அப்படியே பேசுவோம். அந்த செய்தி உண்மையா அப்படின்னு தெரியாது, அந்த செய்தி நடந்தது தானா அப்படிங்கிறதும் தெரியாது. நடந்த மாதிரி அதை பேசக்கூடிய ஆற்றல் நம்ம எடுத்துக்கிட்டு அப்படியே அழகா பேசி நம்ம இவன் சொல்றதா உண்மையோ அப்படின்னு நம்பக்கூடிய அளவுக்கு பேசுவோம். இது அல்லாஹுடைய தூதரினால், அல்லாஹுடைய தூதருடைய காலத்தில் தடுக்கப்பட்டதாகும். அல்லாஹ்வும் தடுத்து காட்டுகின்றான். 24வது அத்தியாயத்தினுடைய 15வது வசனத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான், இதா தகல்லவுன பி அல்சினத்துக்கும் வ தகூலுன பி அம்வாலிஹிம் வ லைஸ லக்கும் பிஹி இல்முன் வ தஹ்சிபு பிஹி ஹனீஅன் வ ஹுவ அலைனா இன்தல்லாஹுல் அலீம். அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதர்களை பற்றியும் அல்லது பெண்களை பற்றியும் அவர்கள் குறை கூறுவதற்காக வேண்டி, குறை பேசுவதற்காக வேண்டி குறைகளை ஒருவரில் ஒருவர் மாற்றிக்கொண்டே அந்த நாவின் மூலமாக குறைகளை அசைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள்.
அந்த குறைகளை இவர்கள் அறியாத விதத்தில் கேள்விப்பட்டதெல்லாம் இன்னைக்கு நம்ம பழக்கமா வச்சிருக்கோம். இன்னைக்கு கேள்விப்பட்டதை எல்லாம் பரப்புறது, கேள்விப்பட்டதை எல்லாம் பேசுறது. அல்லாஹ்வுடைய குறையை பற்றி சொல்றான். அந்த குறையை, ஒருவருடைய குறையை ஆய்வு செய்யாமல் அதை அறியாத விதத்தில் ஒவ்வொருவருடைய நாவிலிருந்து இன்னொருவருடைய நாவுகளாக உங்களுடைய நாவு அசைத்துக் கொண்டே செல்கின்றது. யாரு? எல்லா மனுஷனையும் அல்லாஹ் சொல்றான். ஒருத்த நாவிலிருந்து இன்னொருத்த நாவு, இன்னொருத்த நாவுல இன்னொருத்த நாவு, இப்படி ஒவ்வொருவரும் உங்களுடைய நாவுகளிலிருந்து அந்த குறைகளை மாற்றிக்கொண்டே திரிகின்றீர்கள். எது வரைக்கும்? ஒமா தஹ்சிபு பிஹி, ஒமா தஹ்சிபு பிஹி இல்முன், அல்லாஹ்வுடைய அந்த அறிவு இல்லாத நிலையில், அதை பற்றி நீங்கள் விளங்காத நிலையில் இப்படி செய்கின்றீர்கள். இப்படி செய்யும் பொழுது அது என்ன நினைக்கிறீங்க? பிமா லா தஹ்சிபு அலைஹிம், அது சர்வசாதாரணமான காரியம் நினைக்கிறீங்க. ஆனால் அல்லாஹ்விடத்தில் இந்தல்லாஹில் அலீம், அது மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹ் சொல்றான். பெரிய பாவம்ங்கிற அல்லாஹ் என்ன செய்யல? அல்லாஹ் சின்ன விஷயம் அல்லாஹ் சொல்ல, நீங்க நினைக்கிறீங்க சின்ன விஷயம். இந்த குறையை சொல்வது, இந்த குறையை வெளிப்படுத்தி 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 கொண்டுட்டு போறத, அதை ஆய்வு பண்ணாமல், அதை சரி செய்யாமல், அது ஊர்ஜிதப்படுத்தாமல் அந்த குறைகளை ஒவ்வொருவருடைய நாவிலிருந்து அந்த நாவு கடந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி கடந்து கொண்டே இருக்கக்கூடிய காரியத்தை நீங்க சாதாரண காரியம் நினைக்கிறீங்களா? அந்த காரியம் சாதாரணமான விஷயம் இல்லை. இந்தல்லாஹில் அலீம், அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தெளிவுபடுத்துறான். இன்றைக்கு நம்ம இடத்துல சர்வசாதாரணமா செய்யப்படுதா இல்லையா? ஒருவருடைய குறையை பற்றி பேசுவதற்கு இந்த நாவு அதிகமான முறையில் துடிக்கும். அவரை பற்றி பேச வேண்டாம் என்று உள்ள அந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவர் என்ன செய்ய மாட்டாரு, அதை அடி பண்ண மாட்டாரு. அந்த நபரும் கேட்டுக்கொண்டிருப்பாரு. மூன்று நபர்கள் சந்தித்தால் அந்த மூன்று நபர்களும் மூமின்களா இருப்போம், மூன்று நபர்களும் குர்ஆன் ஹதீஸ பேசுவோம், மூன்று நபர்களும் இறை நம்பிக்கை கொண்ட அடியானா இருப்போம், மறுமை நாளை நம்பியிருப்போம், நரகத்தை நம்பியிருப்போம், சொர்க்கத்தை நம்பியிருப்போம். மூணு பேரும் அவர் பேசக்கூடிய பேச்ச வாயை பொளந்துகிட்டு கேட்போம், யாரால தடுக்க மாட்டோம். ஏன்பா அடுத்தவனை பத்தி குறை பேசுற, அது என்னன்னு நீ தெரியுமா உனக்கு, அது என்ன விஷயம் ஊர்ஜிதமா அவர் சொல்லுவாரு. இது தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியல, ஏன் சொல்ற? தெரியாதுன்னு தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டே இந்த வார்த்தையை விடுறது. அப்ப யாருடைய உள்ளத்தை யாரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் பேசுகின்றோம்? நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு அடிப்படை விஷயத்திலே என்ன செய்யறாங்க, கட் பண்றாங்க. எந்த அளவு கட் பண்றாங்க தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன? லா யதுகுலுல் ஜன்னத கத்தாஹுன், யாரெல்லாம் கோல் பேசிக் கொள்வாரோ, யாரெல்லாம் அடுத்தவரை பற்றி ஒவ்வொன்றாக பேசிக்கொண்டே வருவாரோ அவர் கண்டிப்பாக நரகத்தை மட்டுமே அனுபவிப்பார். என்ன செய்ய மாட்டார்? அவரு சொர்க்கத்திற்கு நுழைய மாட்டாங்கிறாங்க ரசூலுல்லாஹ். யார் ஒருவரை பற்றி கோல் சொல்கின்றாரோ, ஒருவரை பற்றி இன்னொரு விஷயத்தை பேசுகின்றாரோ, ஒருவரை பற்றி குறையாக வந்து ஒரு இடத்திலே சொல்கின்றாரோ, அது அவருடைய ஈமானை பலகீனப்படுத்தும், அது அவருக்கு நரகத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப நரகத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியத்தை இன்றைக்கு இயல்பான முறையில் நம்முடைய நாவுகள் துதித்துக் கொண்டே இருக்கின்றது. இந்த நாவு எல்லா விஷயத்தையும் மிகவும் இன்பமான முறையில் பேசுகின்றது. அதை பேசும்பொழுது இன்பமா இருக்கலாம், ஆனால் அந்த காரியம் அனைத்தும் நரகத்திற்கு செல்லக்கூடிய காரியம், நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய, இழுத்து செல்லக்கூடிய காரியம். குறைய பேசுவதா இருந்தா அந்த குறைக்கு என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கத்தில் லிஸ்ட போடுறாங்க, அளவு கூட வைக்கிறாங்க. குறையை எல்லாரிடத்திலும் பேசுவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. யாருக்கு உங்கள்ட்ட அனுமதி இருக்கு? ஒருத்தனுடைய குறை இன்னொருத்தன் பேசுவதற்கு எவருக்கும் அனுமதி இல்லை. ஒரு அரசாங்கம் இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு ஜமாத் இருந்துன்னு சொன்னா, ஒரு தலைவர் இருந்தாலும் சொன்னா, அவரிடத்திலே ஒப்படைப்பது ஒரு மனிதர், ஒரு நபர், இரண்டு நபர் ஒப்படைப்பது அவரின் மீது கடமை. அந்த தலைவர் அதை ஆய்வு செஞ்சு சொல்றது அவரின் மீது கடமை. ஆனால் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய புழக்கம் எல்லாரை பற்றியும் எல்லாரிடத்திலும் பேசக்கூடிய நிலைப்பாடு, நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் அந்த நிலைப்பாடை அப்படியே மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே குறை சொல்வதை அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஒரு சம்பவம், ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், என்னிடத்திலே லா யகுபல்ன அஹதுக்கும் அஸ்ஹாபின், என்னிடத்திலே என்னுடைய தோழர்களில் எவரை பற்றியும் குறையாக சொல்லாதீர்கள். அன் அஹத ஷைஇன் ஃபஇன்ன அஹ்சிபுஹு அன் அஹ்ரஜ அலைக்கும் பிஸலாமின் சத்ரிஹி. உங்களுடைய சகோதரர்களிடத்தில், உங்களுடைய நண்பர்களிடத்தில் அவர்களை பற்றி எந்த ஒரு குறையும் பிஷைன், எந்த ஒரு விஷயத்திலும் என்னிடத்திலே பேசிவிடாதீர்கள். குறையாக நீங்கள் அவரை பற்றி என்னிடத்திலே சொல்ல விரும்பாதீர்கள். ஏனென்றால் அஹ்ரஜஹு அஹிப்ப அன் அஹ்ரஜஹு அலைஹி சலிம சத்ரிஹி, உங்களிடத்திலே நான் சந்திக்க வரும் பொழுது, உங்களை நான் பார்க்க வெளியேறும் பொழுது என்ன செய்யற, மனநிறைவான உள்ளம் கொண்டவனாகவே சந்திக்க விரும்புகின்றேன். என்ன செய்யற, சலிம சதுர்ஹி, திருப்தி கொண்ட உள்ளமாக, பொருந்தி கொள்ளப்பட்ட உள்ளமாகவே நான் உங்களை சந்திக்க விரும்புகின்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார். இப்ப இன்றைக்கு குறை அல்லாஹ்வுடைய எதுக்கு ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க?
குறையான முறையில் ஒருவரை பற்றி பேசி அவர் அந்த சபையில உட்கார்ந்து இருந்தார்னு சொன்னா சந்திக்கும் பொழுதே ஒரு விதமான நெருடல் ஏற்படும், சந்திக்கும் பொழுதே ஒரு விதமான கசப்பு ஏற்படும். இவரை பத்தி பெரிய விஷயம்லாம் அன்னைக்கு சொன்னா, இவரை பத்தி பெரிய அநியாயம் ஒரு குற்றமால இருக்கு, இவரை பத்தி ஒரு கெட்ட எண்ணம்ல இருக்கு, இவரை பத்தி கெட்ட பழக்கமான விஷயம்ல நம்முடைய உள்ளத்துல இருக்கு அப்படின்னு அவரை சந்திக்கும் பொழுது நம்முடைய சிரிப்பு நம்மிடமிருந்து விலகி, நம்முடைய அன்பு நம்மிடமிருந்து விலகி அவரை பார்க்கும் பொழுதே சஞ்சலம் ஏற்படும் என்று சொன்னால், இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தடுக்கிறாங்க தெரியுமா? நானும் மனிதன் தான், தவறிழைக்கக்கூடிய இயல்பில் நானும் இருக்கின்றேன், எனக்கும் தவறுகள் ஏற்படலாம். ஆகவே எந்த ஒரு விஷயத்திலும் அவர் தனிப்பட்ட அடிப்படையில் அவருடைய செய்திகளில் எந்த ஒரு விஷயத்தும் என்னிடத்திலே குறையாக பேசாதீர்கள், என்னுடைய தோழர்களை பற்றி என்னிடத்திலே குறை கூறாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த காரியம் என்ன? அவர்கள் சந்திக்கும் பொழுது நிம்மதியா உங்களை நான் சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன், மனநிறைவோடு உங்களை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அதே நிலைமை தான் இன்னைக்கு நம்மளுக்கு, அதே நிலைமை தான் இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்திடத்தில் நம்முடைய இறை நம்பிக்கை கொண்ட அடியார்களிடத்தில் நிகழ்படும் விஷயம், நம்முடைய சகோதரிடத்தில் நிகழ்படக்கூடிய விஷயம் என்ன விஷயம்? சந்திக்கும் பொழுதே அவரை பத்தி ஒரு விதமான கசப்பு வந்துடுது. என்ன காரணம்? அவரை பத்தி அவருக்கே தெரியாம நம்ம நிறைய விஷயத்தை பேசியிருப்போம். அவர் செஞ்சாரா செய்யலையாங்க நமக்கு தெரியாது, நம்மளும் ஆய்வு பண்ணிருக்க மாட்டோம், நம்மளும் கேள்விப்பட்டதை அப்படியே உள்ளத்துல வச்சுக்கிட்டு அது உண்மை என்பதை நம்பிடுவோம். இந்த விஷயங்கள் அவரை சந்திக்கும் பொழுது கசடை ஏற்படுத்தும். அவரை சந்திக்கும் பொழுது புன்முறுவல் காட்டுவதை விட வித்தியாசமான கோணத்தில் பார்ப்போம், வித்தியாசமான சிந்தனையில் பார்ப்போம். ஏன் இந்த நிலைமை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூமின் இன்னொரு மூமினை பார்த்து லஹிக ஹுப்பிஹி, பிரியத்தினால் சிரிப்பது அல்லாஹ்விடத்தில் நன்மை என்று சொன்னார்கள். அல்லாஹ்விடத்தில் நன்மைங்க அது. ஒரு மூமின் இன்னொரு மூமினை பார்த்து பிரியத்தோடு சிரிப்பது அல்லாஹ்விடத்தில் நன்மையாக எழுதப்படுகிறது என்று சொன்னால், இன்றைக்கு அந்த நிகழ்வுகளை இந்த நாவினால் எத்தனை பேர் நம்ம தவிர்ந்திருக்கின்றோம். எத்தனை சகோதரர் நம்முடைய வாழ்க்கையில இந்த லிஸ்டை, இந்த மாதிரி செய்தியை எத்தனை வாட்டி நம்ம செயல்படுத்திருப்போம். ஒவ்வொரு நிலையிலும் ஒரு மூமின் இன்னொரு மூமினை பாதுகாக்கணும், ஒரு மூமின் இன்னொரு மூமினை தடுக்க வேண்டும். அது தீமை, அதை பற்றி பேசாதீர்கள் என்று அந்த நாவு அவர் பேசும் பொழுது உங்களுடைய நாவு தடுக்க வேண்டும். தடுப்பது என்பது இந்த சமுதாயத்திடத்தில் அல்லாஹ் எல்லா மூமின்களுக்கும் கடமையாக வைத்திருக்கின்றான். தீமைகளை தடுக்கக்கூடிய விஷயத்தில், நன்மைகளை ஏவக்கூடிய விஷயத்தில் இவர்கள்தான் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்றான். ஹைருக்கும் உம்மத்தி உஹ்ரிஜத்துல் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். மனித குலத்தில் சமுதாயத்தில் சிறந்த சமுதாயம் அல்லாஹ்வுடைய தூதருடைய சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், ஏன் தெரியுமா உங்களை நம்ம சிறந்த சமுதாயம்னு சொன்னோம்? வ தஅமுரூன பில் மஅரூஃப், நீங்கள் நன்மையை ஏவக்கூடிய விஷயத்தில் விரும்புகின்றீர்கள், நன்மையை ஏவுகின்றீர்கள். வ தன்ஹவுன அனில் முன்கர், தீமையான விஷயத்தை விட்டும் அவர்களை தடுக்கின்றீர்கள். இன்றைக்கு தடுக்காம அதை காது கொடுத்து அதை செவியில வந்து நம்ம அதிகமான முறையில் கேட்டு இன்பமாக்கி கொள்றோம்னு சொன்னா, சொன்ன அவருக்கும் தீமை, கேட்ட நமக்கும் தீமை. அதை கேள்விப்பட்டு நாம நம்ம பரப்பிக்கிட்டே இருக்கிறோமே, நமக்கு திரும்பி திரும்பி ஹதீஸ் என்னைக்கா பரப்பிருப்பா? அப்படி ஒரு குர்ஆன் வசனத்தை எத்தனை வாட்டி ஜும்மாவுடைய பிரசங்கத்துல கேட்கிறோம், அதை என்னைக்காவது யாராவது பரப்பி இருக்கக்கூடிய வழிபாடு நம்மகிட்ட இருக்கிற லிஸ்ட போட்டோம்னு சொன்னா அது கம்மியா இருக்கும். ஹதீஸ பரப்புறது கம்மியா. ஹதீஸ பேசினாலே சில பேர் நம்ம இடத்துல சஞ்சலப்படுறோம். அவன் நம்மளை என்னமோ நினைச்சிருவானோ, அவனை கேவலமா நினைச்சிருவானோ, அவன் நம்மளை பெரிய ஆளு நினைச்சிருவானோ, நம்ம எப்ப பார்த்தாலும் இதுதான் பேசுவோம் நினைச்சிருவானோ. அப்ப நம்முடைய இயல்பான நிலைமை எப்படி இருக்கு? உலகத்தோடு உலகமாக கலந்து, இறை மறுப்பாளர்களோடு மறுப்பாளராக கலந்து, நம்மளுடைய கொள்கை அவர்களுடைய கொள்கையாக அப்படியே மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அவர்களும் இவர்களும் சமமாக மாட்டார்கள் என்பதை மார்க்கம் தெளிவான முறையில் போதித்திருக்க, தெளிவான முறையில் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்திருக்க, நம்முடைய பழக்கம் நம்மளோடு இருக்கிறவ மூமினை விட காஃபிர் அதிகம், இறை மறுப்பாளர்கள் அதிகம், இறை மறுப்பாளருடைய பழக்கம் அதிகம். ஆகவே அந்த பழக்கம் நம்மள்ட்ட கொஞ்சம் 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 கொஞ்சமா நம்முடைய உள்ளத்துல சேவ் பண்ணப்பட்டே கொண்டிருக்கு. எவ்வளவுதான் நம்ம பிரசங்கம் பண்ணாலும் எவ்வளவுதான் கேட்டாலும் அப்படியே இந்த பள்ளியில ஓட விட்டுட்டு அப்படியே வெளியில போகும்போது அப்படியே மாறிடுறது. இந்த நிலைமை நம்மை நரகத்திற்கு கண்டிப்பாக கொண்டு செல்லும். நரகத்தினுடைய வெளிப்பாடுகள் அனைத்தும் நம்முடைய தோள்களை கருக்கக்கூடியதாக, அதனுடைய ஜுவாலைகள் அனைத்தும் நம்முடைய தோள்களை சுருக்கக்கூடியதாக அது அமைந்துவிடும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரித்துக் கொண்டே இருந்தார்கள். ஆக இந்த நாவு என்பது நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய காரியமாக எப்போது மாறும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அது நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய காரியமாக எப்போது மாறும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவுபடுத்தினார். ஆக அந்த நாவை சரியான முறையில் பாதுகாக்கக்கூடிய மக்களாகும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்குண்டான காரியத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதை இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது.